அதே மாதிரி ஓய்வு நாள், ஓய்வு நாள் ஏழாம் நாள் ஓய்வு நாள்ன்றது சும்மா வாரத்தில் ஒரு நாள் லீவ் விடுறதுக்கு யூனியன்லாம் வர்றதுக்கு முன்னாடியே கடவுள் பண்ணிட்டாராக்கும். இவ்வளோதானே சொல்ல வருது பைபிள். யூனியனுக்கு முன்னாலே கடவுள் முந்திக்கிட்டாரு, ஒரு நாள் லீவ் விட்டாரு கிடையாது. வெறும் கர்த்தர் என்ன யூனியன் ஆரம்பிக்கிறதுக்கு வந்தார், தொழிலாளர் நல சங்கம் ஆரம்பிக்கிறதுக்காக கிடையாது. கர்த்தர் மீட்புக்காக வந்தாருங்க. மீட்பு தான் அது கதை. அந்த ஏழாவது நாள் ஓய்வுங்கிறது இயேசு கிறிஸ்துவினால் உண்டாகிற ஓய்வு. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்றாரு. அந்த ரெஸ்ட்டை பற்றி சொல்லுது. ஏழாம் நாள் மட்டும் இல்லை, ஏழாவது வருஷம் ஓய்வு கொடுக்க சொல்றாரு நிலத்துக்கெல்லாம். அதுவும் அதை தான் குறிக்குது. ஏழாம் வருஷம் இல்லை, ஏழு ஏழு வருஷங்களான பிறகு ஐம்பதாவது வருஷம் யூபிலி வருஷம்ன்றாரு. இந்த யூபிலி என்னது? இயேசு இந்த உலகத்தில் வந்தபோது முத முதல்ல நாசரேத் என்கிற ஊரில் உள்ள தேவாலயத்துக்கு போகிறாரு. அங்கே போய் ஏசாயாவின் சுருள் அவரிடத்தில் கொடுக்கப்படுகிறது. அறுபத்தோராம் அதிகாரத்துக்கு திருப்பி வேத வாசிப்பை வாசிக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் என் மீது இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறதுக்கு, கட்டுண்டவர்களை விடுதலை ஆக்குறதுக்கு, குருடர்களை பார்வை அளிக்கிறதுக்குன்னு சொல்லி சொல்லிட்டு கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல இருக்கிறாரு, அனுக்கிரக வருஷத்தை பிரசங்கம் பண்ண வந்தேன்றார். அனுக்கிரக வருஷம்னா என்ன? இந்த யூபிலி வருஷத்துக்கு இன்னொரு பேரு. யூபிலி வருஷத்துல என்ன பண்ணாங்க? தங்களுடைய நிலங்களையும் வீடுகளையும் அடமானம் வச்சு திருப்ப கட்ட முடியாம இழந்து போனாங்க பாருங்க. அவர்களுக்கெல்லாம் ஐம்பதாவது வருஷம் அவருடைய நிலங்களும் வீடும் திருப்பி தரப்படும். கர்த்தர் வந்து ஒரு எக்கனாமிக் பாலிசியை கொண்டு வந்தார், அவர்கள் வை மத்தியில் வைத்திருந்தார். எவனும் வீடையும் நிலத்தையும் இழக்கவே முடியாது. அப்படி ஒரு பாலிசி, நல்ல பாலிசி பாருங்க. கடன் கொடுக்கும் போதே இப்போ உங்கள் வீடை அடமானம் வைக்கிறீங்கன்னா கடன் கொடுக்குறவனே எப்படி கால்குலேட் பண்ணி வச்சான், ஐம்பது வருஷத்துக்கு என்ன ரெண்ட் வரும் இந்த வீட்டுக்கு? ஏன்னா அவன் எடுத்துக்க போகிறான் வீட்டை. ஐம்பது வருஷத்துக்கு என்ன ரெண்ட் வரும்னு கால்குலேட் பண்ணுறான். ஐம்பது லட்சம் ரெண்ட் வரும்னா ஒரு முப்பது லட்சம் கடன் கொடுப்பான், அவ்வளோதான். நீங்கள் அந்த முப்பது லட்சம் திருப்பி தரணும். திருப்பி தர முடியலன்னா ஐம்பது வருஷம் அவன் அனுபவிக்கலாம், அவனுக்கும் நஷ்டம் இல்லை, அவன் கொடுத்த காசுக்கும் வட்டியோடு வந்துடுது, உங்களுக்கும் நஷ்டம் கிடையாது. உங்கள் லேண்ட் ஐம்பது வருஷத்துக்கு பிறகு திரும்பி உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். இங்கே கூட அப்படி சட்டம் வந்ததுன்னா நல்லா இருக்கும். யாராவது சொல்லணும், அருமையான சட்டம். யாரும் நிலத்தையும் வீட்டையும் இழக்கவே, அதே நேரத்தில் கடன் வாங்கிக்கலாம், கொடுத்துக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். எவ்வளோ வசதி பாருங்க. கர்த்தர் ரொம்ப ஞானி, பெஸ்ட் எக்கானமிஸ்ட் அவர். ஆனால் அது வெறும் எக்கனாமிக் பாலிசி அல்ல. சிலர் வெறும் எக்கனாமிக் பாலிசி அதை போதிக்கிறாங்க. அது வெறும் எக்கனாமிக் பாலிசியாக போதிக்கூடாது. எக்கனாமிக் பாலிசி நல்ல பாலிசி தான், ஆனால் அது வெறும் எக்கனாமிக் பாலிசி அல்ல. அந்த அனுக்கிரகம் வருஷம்ங்கிறது இன்னொரு பெரிய காரியத்தை அது போதிக்கிறது. அது என்ன? பாவத்து நிமித்தமாக நஷ்டப்பட்டு போய் கஷ்டப்பட்டு போய் பிசாசுக்கும் பாவத்துக்கும் அடிமையானவர்கள் அவர்கள் தங்களுடைய சுதந்திரத்துக்கு திரும்பலாம். அன்றைக்கு அடிமைகளாய் போனவர்கள், கடன் கொடுக்க முடியாம அடிமைகளாக போய் வேலை செஞ்சவங்க வீட்டுக்கு திரும்பலாம். நிலங்களை வீடுகளை இழந்தவர்கள் திரும்ப திரும்ப பெற்றுக் கொள்ளலாம்ங்கிறது போல இன்றைக்கு பிசாசுக்கும் பாவத்துக்கும் அடிமையாய் போனவர்கள் அவர்கள் அதிலிருந்து விடுவிக்கப்பட்டு தங்களுடைய சுதந்திரத்துக்கு திரும்பலாம்.
அதுதான் ஜூபிலி வருஷம். யூபிலி வருஷம்ன்றது இப்படிதான் பழைய ஏற்பாட்டை வியாக்கியானம் பண்ணணும். வெறும் நேச்சுரல் விதத்தில் பார்க்க முடியாது, வெறும் ஒரு ஹிஸ்டாரிக் சம்பவமாக பார்க்க முடியாது. ஆழமான அர்த்தங்கள் அதில் அடங்கி இருக்கு.